ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ரொம்ப சுதந்திரமா அனுபவிச்சுட்டு இருக்கிற கரண்ட் எப்படி நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நெய்வேலியில ஒரு விவசாயி அந்த நிலத்துக்கடியில கனிம வளம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அப்போ இருக்கிற அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட சொல்றாரு. அப்போ அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை கண்டுக்கவே இல்லை. சரி, ஆஃப்டர் ஃப்ரீடம், அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம் ராஜாஜி கிட்ட போய் இந்த விவசாயி சொல்றாரு. அப்போ ராஜாஜியும் செவி சாய்க்கல, அதை பத்தி கண்டுக்கல. அதுக்கப்புறம் முதலமைச்சராக வந்த நம்ம காமராஜர் கிட்ட போய் அந்த விவசாயி சொல்றாரு, ஐயா அந்த மாதிரி நிலத்துக்கடியில ஒரு கனிம வளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே காமராஜர் அதை வந்து மறுப்பு எதுவும் தெரிவிக்காம அந்த விவசாயி கூட வந்து ஒரு இன்ஜினியரை, ஒரு பொறியாளரை அனுப்பி வைக்கிறார். அந்த பொறியாளரை நேராக போய் பார்த்துட்டு நல்லா டீட்டெயிலாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு ஆய்வு பண்ணிட்டு நல்லா டீட்டெயிலான ஒரு ப்ராஜெக்ட் பிளானை வந்து காமராஜர்கிட்ட கொடுக்குறாரு. உடனே இதை பார்த்த காமராஜர் அதை எடுத்துக்கிட்டு நேராக டெல்லிக்கு போறாரு. டெல்லிக்கு போயிட்டு அப்போ பிரதமராக இருக்கிற நேரு அவர்கள்ட்ட போயிட்டு இந்த ப்ராஜெக்ட் பிளானை வந்து காமிக்கிறாரு. காமராஜர் கொடுத்த அந்த ப்ராஜெக்ட் பிளானை நேரு பார்க்கிறாரு. பார்த்துட்டு இந்த திட்டத்தை நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கைவிரிக்கிறார். உடனே காமராஜருக்கு கோபம் வந்துருச்சு. உடனே காமராஜர் நேரு கிட்ட, இந்த திட்டம் சரியே இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட திறமையான இன்ஜினியர்ஸ், இந்த பொறியாளர்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு போதுமான அறிவும் நேரமும் இல்லைன்னு கூட எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல வெளியே வந்துட்டார். அவர் பெரிய பிரதமர், பெரிய தலைவர் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் நினைக்கவே இல்லை. எதுக்கும் பயப்படுற ஒரு ஆள் இல்லை இல்லையா காமராஜர். திரும்ப மீண்டும் ஒரு தடவை வந்து நேரு பார்க்க போறாரு. அப்போ போகும்போது அந்த இன்ஜினியரிங் கூட கூட்டு போறாரு. அப்ப இந்த இன்ஜினியர் வந்து நேரு கிட்ட நல்லா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றாரு. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதனுடைய ப்ராஜெக்ட் வேல்யூ வந்து நூத்தி ஐம்பது கோடி அப்படின்னு சொல்லும்போது நேரு, நூத்தி ஐம்பது கோடியா, நம்மளால கண்டிப்பா பண்ண முடியாது, ஏன் நீங்களே பண்ணலாமே, தமிழ்நாடு கவர்மெண்டே பண்ணலாமேன்னு சொல்லும்போது, எங்க தமிழ்நாடோட பட்ஜெட்டே ஒரு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி அப்படின்றாரு. அப்போ பாத்துக்கோங்க, அப்போ நைன்டீன் பிப்டிஸ்ல நூத்தி ஐம்பது கோடி ஒன் இயர் பட்ஜெட், இதை நாங்க எப்படி பண்ண முடியும் அப்படின்றாரு. உடனே இவர் ஒரு ஐடியா பண்றாரு. சரி, வருஷம் வருஷம் ஐம்பது கோடி போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு கிளம்பிடுறாரு அங்கிருந்து காமராஜர். இங்க வந்து பிளான் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஃபர்ஸ்ட் ஐம்பது கோடி போட்டு இந்த திட்டம் வந்து முதல்ல செயல்படுத்துறாங்க. வேலை நடந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவது வருஷம் போகுது. மூணாவது வருஷம் நைன்டீன் பிப்டி சிக்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மூணு வருஷம் முடியுது இல்லையா. இவருக்கு வந்து மொத்தம் நூத்தி ஐம்பது கோடியும் போட்டாச்சு. பிளான் ரொம்ப டீட்டெயிலா போயிட்டு இருக்கு, ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு. நிலக்கரி இன்னும் வரவே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மனசுல இருந்துட்டே இருக்கு. ஏன்னா இது வந்து மக்களுடைய வரி பணமாச்சே, மக்கள் கேள்வி கேட்பாங்களே, மத்திய அரசும் கேள்வி கேட்கும், நம்ம பதில் சொல்லணுமே அப்படின்னு தவியா தவிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த நிலக்கரி வெட்டி எடுக்கிற அந்த நாள்ல வந்து நெய்வேலிக்கு போறாரு. அங்க போய் பார்த்துக்கிட்டே வெயிட் பண்ணிட்டே நிக்கிறாரு.
அங்க அந்த சுரங்கத்தை வேலை பார்த்துருக்க தொழிலாளிகள் எல்லாருமே அந்த மண்ணோட கரியும் சேர்த்து அள்ளிட்டு வராங்க. அந்த காட்சியை பார்த்துட்டு வேகமா ஓடி போய் அந்த தலையில அப்படி கரியை சுமந்துக்கிட்டு வர்ற அந்த தொழிலாளியை தாவி கட்டி அணைக்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டுடைய வளம் இல்லையா, தமிழ்நாட்டுடைய வளம் வந்து தமிழருடைய தலையில அப்படி வலிஞ்சு ஓடுறதை பார்த்துட்டு கட்டி அணைச்சி வெண்மையான அந்த கதர் சட்டை வந்து கருப்பு நிறத்துல மின்னுது. ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. நம்ம நினைச்சதை சாதிச்சிட்டோம், தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இந்த நிலக்கரி நெய்வேலி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பூரிப்புல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. ஆனா அப்போ அவர் கஷ்டப்பட்டு ஆரம்பிச்ச அந்த நூத்தம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்ல ஆரம்பிச்ச அந்த நெய்வேலி நிலக்கரி ஃபேக்டரி தான் இப்போ ரெண்டாயிரம் கோடி லாபத்தை தருது. தமிழ்நாடு கவர்மெண்டால ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் வந்து இப்ப யார் கையில இருக்கு? மத்திய அரசு கையில இருக்கு இல்லையா? அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிறைய திட்டங்களை வந்து மத்திய அரசு அவ்வளவு முனைப்பா செயல்படுத்தவே இல்லை. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிற எல்லா முதலமைச்சர்களுமே அவங்களுடைய ஒரு தொலைநோக்க பார்வையில ஒரு தைரியமா முன்னெடுத்த எல்லா முயற்சியினாலதான் இன்னைக்கு நம்ம நிறைய தொழிற்சாலைகளையும் நிறைய தொழில் வளங்களையும் பெற்ற மாநிலமா நம்ம தமிழ்நாடு திகழ்ந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த நெய்வேலி நிலக்கரி. இந்த நெய்வேலி நிலக்கரி சம்பந்தமான இந்த ஹிஸ்டரி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை பாக்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஆதரவுக்கு மிக்க நன்றி. Thank you friends.